Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றி தெரிவிச்சுக்கிறப்ப மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். கொசு கடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், கேஸ் கட்டு வாங்காமையே அந்த குக்கரில் சைடில் தண்ணி வடியாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், கத்திக்கு சாணம் பிடிக்காமல் பேப்பரை வச்சு எப்படி சாணம் பிடிக்கலாம், எல்லாத்தையும் பார்ப்போம் வாங்க. என்னடா அம்மா கையை வச்சு ஒரு விரலை எப்படி நீட்டிக்கிட்டு என்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். உண்மை என்னென்னா கொசுக்கடி தாங்க முடியலை, என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் என்ன பண்ணேன், வீட்டில் சாம்பிராணி போடும்போது ஒரு பொருள் போடுவேன். அன்னைக்கு கொசு வரல. அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்களே சில நேரம் வீட்டுக்கு வந்துட்டு கேட்பாங்க, உங்கள் வீட்டில் மட்டும் ஏன் கொசு வரமாட்டேங்குதுன்னு. தெரிலப்பா அப்படின்ட்டு நானும் அப்படியே, ஏன்னா இதனால தான் வரல அப்படிங்கிறத அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து கொசு வர ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த புகை போக வரைக்கும் கொசு உள்ளே வர்றதில்ல, அந்த கசப்புத்தன்மை இருக்கிறதுனால. இப்போ சொல்லிவிட்டு அது வேப்பிலைதான்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த வேப்பிலையை என்ன பண்ணினேன், தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குளித்து முடித்ததுக்கப்புறம் நிறைவாக உடம்புல ஊற்றிக்கிறது, மூஞ்சி கைகள்லாம் கழுவிக்கிறது. அன்னைக்கு கொசு கடிக்கலை. வந்து தொட்டு பார்த்துட்டு என்னடா இந்த உடம்புல கசப்பாக இருக்குது, ரத்தத்தை குடிக்கலான்னு வந்தால் இந்த கசப்பு இருக்குதுன்னு அது வாந்தி எடுத்துகிட்டு போயிடுச்சு. வாந்தி எடுத்துகிட்டு போனதும் இல்லாமல் என்ன பண்ணிருச்சுன்னா, அடுத்து கொசு வந்து கடிச்சிட போகுது, நம்ம சொந்த பந்தங்களுக்கு வாய் கசப்பாயிரும்னு சொல்லி யாரும் போய் கடிச்சிடாதீங்க, அந்த அம்மா உடம்பெல்லாம் கசப்பாக இருக்குன்னு சொல்லி விட்டுருச்சு போல். எந்த கொசுவுமே என்னைய வந்து கடிக்கலை. எதுக்குன்னா அதுக்கு என்னைய பிடிக்கல, கசப்படுக்குதுல்ல. உண்மையிலேயேப்பா கோயிலில் போய் நான் ரொம்ப நேரம் மூணு மணி நேரம் ஆகும். அதாவது கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் வாங்கிட்டு வர்றதுக்கு மூணு மணி நேரம் அப்படி ஆகும். எல்லோரும் சப்பு சப்புன்னு அவங்களவே அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் ஒரு இதுவாக அடிப்பாங்க, சில பேர் சட்டுன்னு அடிப்பாங்க. கோவம் அது வந்து கொய் கொய் கொய்னு ஒரு சவுண்டு கொடுக்கும், கடுப்பாக இருக்கும் அந்த சவுண்டு. என்னைய கேட்டார், சாமியை கேட்டார், சிவதாசன் ஐயாவே கேட்டார். இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பார்ல, கேட்ட உடனே நான் சொன்னேன், அப்படியாம்மா அதை தான் நானே கவனிச்சேன், என்ன அம்மா மட்டும் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு. அவருக்கு இந்த ஐடியாவை சொல்லிட்டு வந்தேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, வெளியில் போனால் நம்ம கொசுக்கடியிலேருந்து பாதுகாக்கணும், வீட்லேயும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நான் வடிகட்டி வச்சேன்ல, ஒரு நாலு டம்ளர் தண்ணியை ஊற்றி ஒரு ரெண்டு கைப்பிடி வேப்பலை, ஒரு ரெண்டு டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு இருபது கிராம்பு நல்லா தட்டி அந்த தண்ணியில் போட்டு நாலு டம்ளர் தண்ணி ரெண்டு டம்ளர் ஆக வரைக்கும் நல்லா வற்ற விட்டு நல்லா திக்கானதுக்கப்புறம் அதை வடிகட்டி, இப்போ நான் வடிகட்டி இருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இது வாங்கி வச்சுருக்கேன். இதில் நிறைய யூஸ் பண்ணிட்டேன், அதனால தான் அந்த டப்பாவே அப்படி இருக்குது பாட்டிலு. அதில் ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா வெளியில் போனாலும் நம்மளுக்கு அப்படி கையில் போட்டு தேய்ச்சிக்கிறலாம். இந்த பாருங்கள் எவ்வளோ கிராம்பு வாங்கி வச்சுருக்கேன்னு. நாராயணன் கேட்டேன், என்னம்மா இவ்வளவு கிராம்பு வாங்குறேன்னு. அப்பப்போ தேவைப்படுது, என்ன பண்ணுறது? இந்த போட்டேன் பார்த்தீங்களா, அதாவது அந்த கிராம்பை தான் நசுக்கி அப்படி போட்டேன்.
ரெண்டு கைப்பிடி இருக்கும், அதை பிச்சு பிச்சு போட்டுட்டேன் வேப்பிலையை. இப்போ நல்லா திக்காக காய்ச்சிடணும். எதுக்குன்னா தண்ணியாக இருந்தால் ஒரு மாதிரி இருக்குது, ஆனால் உடம்புக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மூணு பொருளுமே கிருமி நாசினி தான். கொரோனா காலகட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா அந்த வேப்பிலையும் மஞ்சளும் தான் கொரோனா நோயவே தீர்த்துச்சு, நிறைய பேருக்கு தெரியும். முக்கியமாக இப்போ நான் காய்ச்சி உடம்புல தேய்ச்ச தண்ணியை குழந்தைங்களுக்கு தேய்ச்சி விடலாம்ப்பா. குழந்தைங்களுக்கு கொசு கடிக்காமல் பாதுகாத்துக்கலாம். ஏன்னா கொசு கடினாலேயே நிறைய நோய் வருது. இப்போ இந்த பேப்பரை ஏன் கட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இந்த குக்கரில் அடிக்கடி தண்ணி வெளியில் வருது, என்னான்னு தெரியலையேன்ட்டு நான் வந்து ஒரு கடையில் கேட்டேன், நீங்கள் எப்படி சரி பண்ணி கொடுக்குறீங்கன்னு. அவர் அம்மா யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, உப்பு காகிதத்தை வச்சு தேய்ச்சி கொடுப்போம்னார். இவ்வளவு தானா, அதை நம்ம செய்வோமேனு. இப்போ வீடு சுண்ணம் அடித்தோம்ல, அதாவது பெயிண்ட் அடித்தோம் இல்லையா, அதுக்கு பட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேய்க்கிறதுக்கு அந்த ஜன்னல் கம்பியை தேய்க்கிறதுக்கெல்லாம் வாங்கினாங்க. அந்த பேப்பரை வச்சு நம்மளே ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு உப்பு காகிதம், அதாவது அந்த கோடு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இந்த கோடு எப்படி வருதுனாப்பா, நம்ம சமைச்சிட்டு அந்த உணவை கிண்டிட்டு தட்டுவோம். அந்த கரண்டியில் இருக்கிற அந்த உணவு அந்த பாத்திரத்தில் விழுகிறதுக்காக கொஞ்சம் கோபமாக இருந்தோம்னா கொஞ்சம் நல்லாவே தட்டுவோம். ஏன்னா புருஷனை பிள்ளைகளை அப்பப்போ அடிக்க முடியாது, புருஷனை அடிக்கவே கூடாது, அது வேறு. ஒரு பேச்சுக்கு காமெடிக்கு சொன்னேன், மொக்கையாத்தையும் இருக்கும் கேட்டுக்கோங்க. அதனால் தட்டும்போது என்ன ஆகுதுன்னா அந்தந்த இடத்துல கோடு விழுந்து அது வழியாக தண்ணி வருது. எப்போ பார்த்தாலும் கேஸ் கட்டு போயிருச்சுன்னு மாற்றிக்கிட்டு இருப்பேன். இந்த வாட்டி உண்மையிலேயே சூப்பர்ப்பா. இதை போட்டு, அதாவது ஃபுல்லாக தேய்ச்சிட்டு கேஸ் கட்டை போட்டு நான் அடுப்பில் வைக்கிறேன், அது பாட்டுக்கு விசில் அடிக்குது. ஆனால் நல்ல குக்கர் விசில் அடிக்குதுன்னு சொன்னோன்னே என் குக்கரை யாரும் தப்பாக நினச்சிடாதீங்க, சரியா? உண்மையிலேயே ஒரு வாட்டி ஒரு மாதிரி அடிச்சிச்சு, ரொம்ப சந்தோஷம்ப்பா நல்லா காற்று வருது அப்படிங்கிற மாதிரி குதிச்சிச்சு. இது என்னடா நல்லா இல்லையா அப்படின்ட்டு இந்த வீடியோ எடுத்து ரெண்டு மூணு நாள் ஆச்சு. ஆனால் இது உண்மையிலேயே சரியாக இருக்கான்னு பார்க்கணும் அப்படின்ட்டு நேற்று பருப்பு, நேற்று முந்தா நாள் சாம்பார் வச்சேன். உண்மையிலேயே நல்லா விசில் அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த வீடியோவை நம்ம போட்டுறணும் அப்படின்ட்டு போடுறேன். கேஸ் கட்டு மாற்ற தேவையில்லை. இப்போ நான் அருவாமனையவும் சாணம் பிடிச்சிக்கிட்டேன், கத்தியவும் சாணம் பிடிச்சிக்கிட்டேன். உண்மையிலேயே நல்லா இருக்குது. மரக்கரண்டியை வச்சு தட்டுனா ஒன்றாகாது, அந்த மரக்கரண்டி தான் பிச்சுக்கும். ஏன்னா நான் மரக்கரண்டியில் தட்டியிருக்கும் போல் தெரியலை, மரக்கரண்டிக்கு அடியில் எலி கொத்தி வச்ச மாதிரியே இருந்துச்சு. எலி பல்லில் கடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. கரண்டி எடுத்து பார்த்தேன். இப்போ நம்ம ஸ்டீல் கரண்டியில் தட்டும்போது என்ன ஆகுதுன்னா அது இரும்பு மாதிரி தானேப்பா. இந்த குக்கர் அலுமினியம் வந்து என்ன ஆகுதுன்னா, இப்போ நான் தட்டி காட்டுறேன் பாருங்கள். அதனால் அந்தந்த இடத்துல கோடு விழுந்து அந்த அலுமினியம் அமுங்கிருது கீழே. அந்த அமுங்கின வழியாக இந்த கேஸ் கட்டு நம்ம எப்படி தான் போட்டாலும் குக்கர் வச்சு நம்ம வேக வைக்கும்போது விசிலியும் அடிக்காமல் சைடில் தண்ணி ஒழுகும்.
செம்ம கடுப்பாக இருக்கும், சீக்கிரம் வேலையாகாது. நான் மூடியை போட்டு திருகி திருகி வச்சேன். இப்போ என்ன பண்ணிட்டேன், கிண்ணத்தை வச்சுக்கிட்டேன், கிண்ணத்தில் தட்டிக்கிறலாம்னு. இந்த பாருங்கள், உண்மையிலேயே நல்லா விசிலி அடிக்குது. கொஞ்சம் திமிக்கி திமிக்கி அடிச்சிச்சு, சந்தோஷம் போல், ரொம்ப நாள் ஆச்சுடா விசிலி அடிச்சுன்னு. அதுக்கப்புறம் சைடில் உண்மையிலேயே தண்ணி ஒழுகலப்பா. நம்ம அப்பப்போ கேஸ் கட்டு மாற்றிக்கிட்டு அதை வேற போய் கடையில் அலைஞ்சி காசும் வேஸ்ட்டு, டைமும் வேஸ்ட்டு. இந்த விஷயம் இவ்வளவு நாள் எனக்கு தெரியாமல் போச்சுப்பா உண்மையிலேயே. இப்போ எல்லாருக்கும் என்ன பண்ணிட்டேன், வீடியோ போட்டதும் இல்லை, தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் நானே வழியாக சொல்லிட்டேன். நல்ல விஷயத்த அவங்க கேட்குறாங்களோ கேட்கலையோ நம்ம சொல்லிட்டோம்னா நம்ம மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். ஏன்னா பெண்களுக்கு சமைக்கும்போது தான்ப்பா இந்த கஷ்டமே தெரியும். இந்த பாருங்கள், அப்பப்போ கேஸ்கெட்டு வாங்கிட்டு என்ன நினைப்பேன், போலியாக தயாரிக்கிறாங்க போல், ஒரு நாலு நாள் கூட வர மாட்டேங்குது. என்னென்னா அந்த புதுசாக இருக்கும்போது கொஞ்சம் டைட்டாக இதாகுது போல், அதுக்கப்புறம் தண்ணி ஒழுக ஆரம்பிச்சிடும், விசிலியும் அடிக்காது. இப்போ உண்மையிலேயே சொல்கிறப்பா, இந்த ஐடியாவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ஹார்ட்வேர்ஸ் கடை இருக்குல்ல, அதில் கிடைக்கும் உப்பு காகிதம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. சின்னதாக அளவாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு எப்போயாவது கேஸ் கட்டு போயிருச்சு அப்படின்னு சந்தேகம் வந்துச்சுன்னா உங்கள் குக்கரை எடுத்து பாருங்கள். சைடில் நம்மளுக்கு அவ்வளவு சீக்கிரம் தெரியாது, நான் கண்ணாடி போட்டு பார்த்தா தான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. பார்த்துட்டு சங்கடப்படாமல் டிவியை பார்த்துக்கிட்டே கூட நீங்கள் பாட்டில் அப்படி தேய்ச்சி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு நீங்கள் பாட்டில் அடுப்பில் வச்சு பாருங்கள், சூப்பராக விசில் அடிக்கும். ஒருவேளை நான் சொன்ன மாதிரி உப்பு காகிதத்தை வச்சு தேய்ச்சி பார்த்துட்டும் திரும்பவும் விசில் அடிக்கலாமா, தண்ணி சுற்றி வேறு வருதுன்னா நம்ம நல்லா தேய்க்கலன்னு அர்த்தம். அதாவது அந்த பாத்திரத்தோட வலுவலுன்னு ஒட்டின மாதிரி தேய்ச்சிடணும். அந்த பள்ளம் இருக்கு இல்லையா, அதை லைட்டாக கீறின மாதிரியே இருக்கும், அதை ஃபுல்லாக அப்படியே நசுங்கிற மாதிரி தேய்ச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா வண்டு விழுந்துருதுப்பா. அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, முதல்ல காய வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா லேசாக சூடு பண்ணி கையை அப்படி தொடுற அளவுக்கு சூடு பண்ணி வச்சிட்டோம்னா எந்த பருப்பாக இருந்தாலும் சரி வண்டே விழுகாதுப்பா. பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்காக உளுந்தம் பருப்பை வறுத்து வச்சிடக்கூடாது, சரியா? வறுத்து வச்ச பருப்பை வண்டு அதை கண்டு ஓடி போயிரும்ப்பா, சரியா? டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சாப்பா? வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.